Hi students, welcome to Future Vision Study Center. U G TET நியமன தேர்வு இப்போ அறிவிச்சிருக்காங்க. அந்த நியமன நியமன தேர்வுக்காக நமது பயிற்சி மையத்தில் வந்து ஒரு புதிய டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம ரிலீஸ் பண்ணுறோம். நூற்றி ஐம்பது நாட்கள் இந்த தேர்வுக்கு இருக்குது. இந்த நூற்றி ஐம்பது நாட்களில் நூற்றி அறுபது தேர்வுகள் வந்து நம்ம நடத்த போகிறோம். இருபத்தி மூணாயிரம் கேள்வி பதில்கள் வந்து இந்த தேர்வில் அடங்கும். இந்த புதிய டெஸ்ட் பேட்ச் வந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நம்ம ஆரம்பிக்கிறோம். இந்த டெஸ்ட் பேட்சில் வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஆன்லைன் மூலியமாகவும் அல் இல்லைன்னா போஸ்டல் மூலியமாகவும் இந்த ரெண்டு டைப்லையுமே நம்ம நடத்துகிறோம். அதாவது வெளியூர் மாணவர்கள் நமது பயிற்சி மையத்துக்கு வந்து எழுத முடியும் அப்படின்னா நேரடியாகவே கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் வந்து ஒரு டைம் டேபிள் பிரகாரம் உங்களுக்கு ஆறு ஆறு ஆறாம் வகுப்புல இருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் ஒரு டைம் டேபிள், அதேமாரி லெவன்த்து டுவெல்த்தில் இருக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட்ஸ் அந்த டெஸ்ட் ஷெடியூல்டு ப்ளஸ் ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் இருக்கிற மாதிரி இந்த மூணு டைப்பாக பிரித்து நாம் வந்து தேர்வுகள் கொடுக்க போகிறோம். அதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா ஆன்லைன் டெஸ்ட். வீட்டில் இருந்து எழுதக்கூடிய மாணவர்கள் நீங்கள் வீட்டுக்கே வந்து கொஷின் பேப்பரையும் போஸ்டல் மூலிமா வாங்கிக்க முடியும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கி டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம் ஓஎம்ஆர் ஷீட்டில். இல்லை சார் எனக்கு வந்து ஆன்லைனில் நீங்கள் கொடுத்துருங்க, நான் ஆன்லைனில் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கிறேன், வேணும்னா கொஷின் பேப்பரை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டுக்கிறேன், அந்த மாதிரி வேணாலும் நீங்கள் கேட்கலாம், எதிர்பார்த்து வாங்கிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் டெஸ்ட்டு இன்ஸ்டியூட்டில் வந்து எழுதிக்கலாம். ஸோ இந்த மூணு டைப்லுமே டெஸ்ட் இருக்கும். இதில் நூற்றி அறுபது தேர்வுகள் கொடுக்குறோம். இந்த நூற்றி ஐம்பது நாட்கள் டைம் இருக்குது. ரெண்டா இருபத்தி மூணாயிரம் கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் வந்து கொடுக்குறோம். இப்போ இந்த ஷெடியூல்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. தேர்வு அறிவிப்பு பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வந்திருக்கு. தேர்வு நாள் இருபத்தி மூணு ஆறு. மொத்தம் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு போஸ்ட் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்கு. இந்த டெஸ்ட் பேட்ச்க்கான ஷெடியூல்டு டைம் டேபிள் இந்த வீடியோக்கு கீழே நான் வந்து உங்களுக்கு ஒரு கான்டாக்ட் நம்பர், அகாடமி நம்பர் கொடுக்குறேன். அதுக்கு வந்து ஜஸ்ட் ஒரு மெசேஜ் அனுப்புங்க. நியமன தேர்வு paper one test batch time டேபிள்னு ஒரு மெசேஜ் போடுங்க. நான் உங்களுக்கு பிடிஎஃப் ஃபைலாக அதனுடைய ஷெடியூல்டு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். சாம்பிள் கொஷின்ஸும் நான் ஷேர் பண்ணுறேன். அதை நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ஆன்லைன் டெஸ்ட்டுக்கான டெஸ்ட் ஃபீஸ், அதே மாதிரி போஸ்டல் மூலிமா டெஸ்ட் எழுதுறதுக்கான டெஸ்ட் ஃபீஸ், அதே மாதிரி உங்களுக்கு பயிற்சி மையத்தில் வந்து டெஸ்ட் எழுதுறதுக்கான டெஸ்ட் ஃபீஸ் போன்ற விவரங்கள் இந்த வீடியோக்கு கீழே கொடுக்கப்படும். இந்த நூற்றி அறுபது தேர்வுகளை நீங்கள் கரெக்டாக எழுதி இதில் ஒரு ஆவரேஜ் மார்க் பயிற்சி மையம் அந்த இடத்துல மென்ஷன் பண்ணக்கூடிய மார்க் நீங்கள் டச் பண்ணிட்டீங்களாவே போதும். இந்த நியமன தேர்வில் கேரண்டியாக உங்களுக்கு வந்து ஜாப் கிடைக்கும். ஏன்னா லாஸ்ட் எக்ஸாம்ஸ், அதாவது இதுக்கு முன்னாடி நடந்த தகுதி தேர்வில் பேப்பர் ஒன்றில் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் மார்க் நம்ம பயிற்சி மையத்தில் கொடுத்துருக்கோம். இந்த டெட் எக்ஸாம்ஸில் நம்ம பயிற்சி மையத்தில் இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க.
நியமன தேர்வு பேப்பர் டூவில் நம்ம வகுப்பில் கொடுத்தது, கிளாஸில் கொடுத்த கிளாஸ் நோட்ஸ், மெட்டீரியல், டெஸ்ட்டில் இருந்து மட்டும் நூற்றி ஐம்பது கேள்விகளுக்கு நூற்றி இருபது கேள்விகள் வந்து வந்திருக்கு. அதுக்கான எவிடன்ஸ் வீடியோஸ் நான் நிறையா போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த நியமன தேர்வு பேப்பர் ஒன்லையும் நம்ம மாணவர்கள் கிட்டத்தட்ட நிறைய மாணவர்கள் இப்போ படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு வருடமாக தொடர்ந்து படிச்சுட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. இப்போ புது புதுசாக ஜாயின் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இந்த நூற்றி ஐம்பது நாள் ஒரு சூப்பர் அமேசிங்கான ஒரு நாள். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஒரு நாளைக்கு minimum five to six hours நீங்கள் படித்து பாருங்க. எக்ஸாம் பக்கத்தில் வரும்போது அப்படியே சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸாக படித்து பாருங்க. இந்த நியமன தேர்வில் கேரண்டியாக உங்களால் வந்து ஒரு ஜாப் வாங்க முடியும். அந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு ஷெடியூல்டு பிளான் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இதற்கான நியூ பேட்சஸ் வந்து பதினொன்று ரெண்டுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இதற்கான மேலும் விவரங்கள் ஏதாவது வேணும்னா அகாடமி நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்களுக்கு கைட் பண்ணுவோம். Wish you all the best. Thank you.
T N P S C TET, TET நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.